பெரிய திருவந்தாதி பதினொன்றிலிருந்து இருபது பாசுரங்களை பார்ப்போம். நாழால் அமர் முயன்ற வல்லரக்கன் இன்றுயிரை வாழா வகை வலிதல் நின்வலியே. ஆழாத பாரும் நீ வானும் நீ காலும் நீ தீயும் நீ நீரும் நீயாய் நின்ற நீ. நீயன்றே காழ்துயரில் வீழ்விப்பான் நின்றுழன்றாய். போய் ஒன்று சொல்லியன் போநெஞ்சே நீ என்றும் காழ்த்து உபதேசம் தரினும் கைகொள்ளாய். கண்ணன் தாழ் வாழ்த்துவதே கண்டாய் வழக்கு. வழக்கொடு மாறுகொள்ளன் அடியார் வேண்ட இழக்கவும் காண்டும் இறைவ. இழப்புண்டே எம்மாட்கொண்டாகிலும் யான் வேண்ட. இழப்புண்டே எம்மாட்கொண்டாகிலும் யான் வேண்ட. என் கண்கள் தம்மால் காட்டு உன்மேனிச்சாய். சாயால் கரியானை உள்ளறியாராய் நெஞ்சே. பேயார் முலை கொடுத்தார் பேயராய். நீயார் போய் தேம்பூண் சுவைத்து ஊன் அறிந்து அறிந்தும் தீவினையாம் பாம்பார்வாய் கை நீட்டல் பார்த்தீ. பார்த்து ஓர் எதிர்கிறா நெஞ்சே. படுதுயரம் பேர்த்து ஓத பீடு அழிவாம் பேச்சில்லை. ஆர்த்து ஓதம் தம்மேனி தாழ்தடவ தாங்கிடந்து தம்முடைய செம்மேனி கண் வளர்வார் சீர். சீரால் பிறந்து சிறப்பால் வளராது பேர்வாமன் ஆகாக்கால் பேராள. மார்பு ஆரப் புல்கி நீ உண்டுமிழ்ந்த பூமி நீரேற்பு அரிதே. சொல்லு நீ யாம் அறியச் சூழ்ந்து சூழ்ந்து அடியார் வேண்டினக்கால் தோன்றாது விட்டாலும் வாழ்ந்திடுவர் பின்னும் தம்வாய் திறவார். சூழ்ந்து எங்கும் வாழ்வரைகள் போல் அரக்கன் வன்தலைகள் தாம் கிடிய.
தாழ்வரை வில்லேந்தினார் தாம். பாம்பால் ஆப்புண்டாலும் அத்தழும்பு தான் இளக பாம்பால் ஆப்புண்டு பாடுற்றாலும் சோம்பாதி இப்பல்லுருவையெல்லாம் படர்வித்த வித்தா உன் தொல்லுருவை யாரறிவார் சொல்லு. சொல்லில் குறை இல்லை சூதரியா நெஞ்சமே. எல்லி பகல் என்னாது எப்போதும் தொல்லை கண் மாத்தானைக்கு எல்லாம் ஓர் ஐவரையே மாறாக காத்தானை காண்டும் நீ காண். காணப்புயில் அறிவுகை கொண்ட நன்னெஞ்சம் நாணப்படும் அன்னே நாம் பேசில் மாடி உருவாகிக் கொண்டு உலகம் நீரேற்ற சீரான் திருவாகம் தீண்டிற்று சென்று. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.